Hi friends, welcome back to our channel. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரூஃப் டாப்புக்கு போகிறோம். எதனால் அப்படின்னா நம்ம இப்போ வெயில் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஸோ அதனால் தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹாட்டாக இருக்கும். நம்ம வந்து இப்போது கூலர் ஆன் பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இதுதான் பார்த்தீங்கன்னா கூலர் செட்டு. இந்த டேங்க்லேருந்து இது ஏசியோட அவுட்லெட்டு. இது மூலயமா அந்த தண்ணி வந்து கூலிங் ஆகிடும். இப்போ உள்ள water motor set, heater plus cooler. இது பார்த்திங்கன்னா இந்த தண்ணி வந்து டேங்க்கில் உள்ள தண்ணி வந்து இந்த அவுட்லெட்டு ஏசியோட அவுட்லெட் மூலயமா பார்த்திங்கன்னா நமக்கு கூலிங் வரும். ஏன்னா தண்ணி இப்போது வெயில் ரொம்ப அதிகமாக அடிக்கிறதுனால பயங்கரமான ஹீட் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் இது தண்ணியை வந்து கூலிங் பண்ணி கொடுக்கும். நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இது ரன் ஆகிடுச்சுன்னா வச்சுக்கோங்க, உள்ளே இருக்கிற ஹீட்டில் ஓ ரொம்ப நாள் ஆகிடுச்சு, டஸ்ட்டு வாரி கடாசுது. இது மூலியமாக பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற தண்ணி ஃபுல்லாக வெளில வந்துடும். டஸ்ட் அதிகமாகுது. ஓ மஷல்லா.
தண்ணி மோட்ரு கூலர் ஆஃப் பண்ணியாச்சு, சாரி ஆன் பண்ணியாச்சு. Bye bye, love you all. மறக்காமல் நம்ம சேனலில் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.